டிரம்ப் ஓட்டல் முன்பு கார் வெடித்த சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியில் போலீசார் கயிறு கட்டி போக்குவரத்துக்கு தடை விதித்தனர். வாஷிங்டன், ஜன.3-2025. அமெரிக்காவில் டிரம்ப் ஓட்டல் முன்பு கார் வெடித்து சிதறியது, ஒருவர் பலி, பயங்கரவாத தாக்குதல் என சந்தேகம். அமெரிக்காவில் டிரம்ப் ஓட்டல் முன்பு கார் வெடித்து சிதறியது. அதில் ஒருவர் பலியானார். பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்து உள்ளது. 64 மாடி ஹோட்டல். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விரைவில் அவர் பதவியேற்கிறார். நெவடா மாகாணம் லாஸ் வேகாஸ் நகரில் ட்ரம்ப்புக்கு சொந்தமான சர்வதேச ஹோட்டல் ஒன்று உள்ளது. அது 64 மாடிகள் கொண்டது. அந்த ஓட்டலின் வளாகத்தில் தொழில் அதிபரும் ட்ரம்ப் ஆதரவாளருமான எலான் மஸ்குக்கு சொந்தமான டெஸ்லா நிறுவனத்தின் சைபர் ட்ரக் கார் நின்று கொண்டிருந்தது. ட்ரோ வாடகை கார் செயலி மூலம் வாடகைக்கு எடுக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டு இருந்தது. இந்த கார் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. உடனே தீப்பிடித்து கொண்டது. தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தன. ஒருவர் பலி. இந்த விபத்தில் காருக்குள் இருந்த ஒருவர் பலியானார். 7 பேர் காயம் அடைந்தனர். காரில் வெடி பொருட்கள் இருந்ததாக தெரிகிறது. இது பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தை போலீசார் மறுக்கவில்லை. இது பற்றி விசாரணை நடந்து வருகிறது. மேலும் டெஸ்லா கம்பெனியின் மூத்த அதிகாரிகளும் விசாரணை நடத்தி வருவதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு இதுபோல் பார்த்தது இல்லை என்றும் அவர் கூறினார். அமெரிக்காவில் ட்ரம்ப் ஹோட்டல் முன்பு கார் வெடித்து சிதறியது, ஒருவர் பலி, பயங்கரவாத தாக்குதல் என சந்தேகம். ட்ரம்ப் ஹோட்டல் முன்பு கார் வெடித்த சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியில் போலீசார் கயிறு கட்டி போக்குவரத்துக்கு தடை விதித்தனர்.